மலேசியாவில் உள்ள இபோ நகரில் எட்டாவது ஆசிய கோப்பை ஹாக்கி தொடர் வரும் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி முதல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை நடக்கிறது. இந்திய ஹாக்கி அணிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள இந்திய வீரர்கள் நாளைய தினம் மலேசியா புறப்படுகின்றனர். சீனாவில் நடக்கும் ஐ டி எஃப் tennis தொடரின் அரையிறுதிக்கு இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ரஞ்சித் முருகேசன் ஜோடி முன்னேறியது. இந்திய கால்பந்து அணி நேபாளம் காத்மாண்டு நகரில் நடக்கவுள்ள தெற்காசிய கால்பந்து தொடரின் முதல் போட்டியில் அசுர பலத்துடன் பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. மாஸ்கோவில் நடந்து வரும் உலக தடகள பெண்களுக்கான போல்வாட் போட்டியில் மூன்றாவது உலக சாம்பியன் பட்டம் வென்ற போல்வாட்டின் ராணி என்று அழைக்கப்படும் இசின்பயோவோ இதுவரை இருபத்தி எட்டு முறை உலக சாதனை நிகழ்த்தியிருக்கிறார். டெல்லியில் நடைபெற்ற indian batmitton league போட்டியில் சாய்னா நேவால் உலக பேட்மிண்டன் போட்டியில் வெண்கலம் வென்ற சிந்துவை வீழ்த்தினார். அகில இந்திய புச்சிபாபு cricket போட்டிக்கான தமிழக cricket அணிக்கு ashwin கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். வருகிற முப்பத்து ஒன்றாம் தேதி வரை நடைபெறும் இப்போட்டியின் ஒரு இன்னிங்ஸ் நூறு ஓவர்கள் கொண்டதாகும். ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிரான முத்தரப்பு cricket இறுதியாட்டத்தில் அசத்திய இளம் இந்திய ஏ அணி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சிறப்பாக விளையாடவில்லை என்றால் அணியிலிருந்து நீக்கப்படுவீர்கள் என ஆஸ்திரேலிய அணியின் பயிற்சியாளர் டேரன் லீமன் கடுமையாக எச்சரித்துள்ளார். ஆசஸ் டெஸ்ட் தொடரின் நான்காவது போட்டியில் இங்கிலாந்து அணியிடம் ஆஸ்திரேலிய அணி தோல்வியடைந்தது. நார்வேயில் நடக்கும் உலகக்கோப்பை செஸ் போட்டியின் இரண்டாவது சுற்று முதல் போட்டியை இந்தியாவின் பாஸ்கரன் அதிபன் டிரா செய்தார். கடந்த இரண்டாண்டுகளில் மட்டும் இந்தியாவில் ஊக்கமருந்து சோதனையில் இருநூற்று எழுபத்து ஒன்பது பேர் சிக்கியுள்ளது பற்றி விளையாட்டுத்துறை அமைச்சர் ஜிதேந்தர் சிங் வருத்தம் தெரிவித்துள்ளார். சர்வதேச கமிட்டியின் நிபந்தனைக்கு ஏற்ப இந்திய ஒலிம்பிக் சங்க விதிகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி ஊழல் கறைபடிந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நபர்கள் ஐ ஓ ஏ தேர்வில் போட்டியிட முடியாது என்று அறிவிப்பு. இந்திய ஒலிம்பிக் சங்க விதிகளின் மாற்றத்தால் காமன்வெல்த் ஊழலில் சிக்கிய கல்மாடி, லலித் பனோட், வி கே வர்மா உள்ளிட்டவர்கள் இனி ஐ ஓ ஏ தேர்தலில் நிற்க முடியாது. தவிர ஐ ஓ ஏ நிர்வாகிகள் நான்காண்டுகளுக்கு மேல் பதவியில் இருக்க முடியாது. ஆண்களுக்கான மூவாயிரம் மீட்டர் ஸ்டீபிள் செஸ் ஓட்டத்தில் கென்யாவின் எசேக்கியல் கெம்போய் உலக தடகள சாம்பியன்ஷிப் வரலாற்றில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக தங்கம் வென்று சாதனை படைத்தார்.